Hi learners, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது செவன்த்து ஸ்டாண்டர்ட் polity யில் தேர்ட் டேர்ம் தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். செவன்த்து ஸ்டாண்டர்ட் polity யில் ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்டு டேர்மும் செகண்ட் டேர்மும் வந்துட்டு பார்த்துட்டோம். ரிமைனிங் இருக்கிறது தேர்ட் டேர்ம் மட்டும்தான். ஸோ இந்த தேர்ட் டேர்மும் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா கம்ப்ளீட்டாக செவன்த்து ஸ்டாண்டர்ட் polity வந்துட்டு முடிஞ்சிடும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தேர்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். மொத்தம் இருக்கிறது மூணு லெசன். மூணு லெசனில் மூணாவது லெசன் வந்துட்டு நமக்கு தேவைப்படாது. ஸோ ஃபஸ்ட்டு லெசனும் செகண்ட் லெசனும் நம்ம வந்துட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லெசன் என்ன அப்படின்னா பெண்கள் மேம்பாடு. இதில் மொத்தம் எத்தனை கேள்வி அப்படின்னா மொத்தம் நூற்றி ஏழு கேள்வி. இது மட்டும் இல்லாமல் இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக்கில் இருக்கிறதுக்கும் சேர்த்து ஆன்சர் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வி, பெண்களை வலிமையாக்குவது மட்டுமல்லாமல் அவர்களிடம் ஏற்கனவே உள்ள வலிமையை உலகம் உணரும் விதமாக மாற்றுவதே பெண்ணியம். இரண்டு, எந்த ஒன்று பெண்ணியவாதிக்கோ அல்லது ஏதேனும் ஒரு அமைப்பிற்கோ சொந்தமானது அல்ல, மாறாக மனித உரிமைகள் பற்றிய அக்கறை கொண்டவர்களின் கூட்டு முயற்சியாகும். பெண்கள் சமத்துவத்திற்கான போராட்டமானது. மூன்று, ஒரு ஆணுக்கான கல்வி என்பது அவருக்கு மட்டுமே பயன்படும். நான்கு, ஒரு தலைமுறைக்கான கல்வியானது ஒரு பெண்ணுக்கு வழங்கும் கல்வி. ஐந்து, யாரை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு? பெண்களை. ஆறு, பெண்களை பலவீனமான பாலினம் என்று சொல்வது ஒரு அவதூறு, அது பெண் இனத்திற்கு ஆணினம் இழைத்த அநீதியாகும் என்று கூறியவர் மகாத்மா காந்தியடிகள். ஏழு, பெண்களின் அரசியல், சமூக, பொருளாதார மற்றும் நல வாழ்வு நிலையில் பெரும் முன்னேற்றத்தை குறிப்பது பெண்களின் மேம்பாடு மற்றும் தனித்துவம். எட்டு, பெண்களின் நிலைத்த மேம்பாட்டிற்கு ஆணிவேரானது பெண்களின் மேம்பாடு மற்றும் தனித்துவம். ஒன்பது, நாட்டின் நீடித்த மற்றும் நிலைத்த வளர்ச்சிக்கு நமது சமூகத்தில் அவசியமானது பெண்களுக்கு அதிகார பகிர்வு அளித்தலும் பாலின சமத்துவம் அடைதலும். பத்து, சமூகவியலில் பாலினத்திற்கு இடையே எதை காண்கிறோம்? வேறுபாட்டை. பதினொன்று, உயிரியல் பண்புக்கூற்றின்படி ஆண் அல்லது பெண் என சமூகத்தில் பயன்படுத்துவது பாலியல். பனிரெண்டு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையிலான வேறுபாடுகளை மக்கள் பேசும்போது பெரும்பாலும் பேசப்படுவது பாலியல் பற்றிய கருத்துக்களே. பதிமூன்று, இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. ஆண்பால் பெண்பால் குறித்த புரிதல்கள் மற்றும் வேறுபாடுகளில் சமூகத்தின் தாக்கம் எவ்விதம் என்பதை ஆராய்வதே சமூகவியலில் பாலினம்.
பதினான்கு. பாலினம் என்பது எதை சார்ந்தது? உயிரியல் பண்புகளை சார்ந்தது. பதினைந்து. சமூகம் எவ்வாறு பாலியல் வகைகளை கருத்தில் கொள்கிறது மற்றும் நடத்துகிறது என்பது எதன் கருப்பொருளாகும்? பாலினம். பதினாறு. ஆண் பெண் பங்களிப்பின் சமூக விதிமுறைகளை உள்ளடக்கியது பாலினம். பதினேழு. ஒரு நபர் எவ்விதம் உணர்கிறார் என்பதன் மூலமும் தீர்மானிக்கப்படுவது பாலினம். பதினெட்டு. ஆண்மை பெண்மைக்கு இடையிலான வேறுபாடுகளை எவ்வாறு ஆராய்கிறது மற்றும் சமூகம் எவ்வாறு புரிந்து கொள்கிறது என்பது பாலின சமூகவியல். பத்தொன்பது. ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு பொருத்தமான நடத்தை என்ன என்று சமூகம் கருதுவதை பார்ப்பது பாலின சமூகவியல். இருபது. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. மேம்பாட்டிற்கான முக்கிய காரணிகள் கல்வி, பாலின பாகுபாடு, சாதி, இன, சமய பாகுபாடு. இருபத்தி ஒன்று. ஒவ்வொருவருக்கு அறிவுபூர்வமாக சிந்திக்கும் திறன் மற்றும் தனித்தன்மை வாய்ந்த முடிவுகளை எடுக்க உதவுவது கல்வி. இருபத்தி இரண்டு. எதை பார்க்கும் சமூகம் எக்காலத்திலும் முன்னேறுவதற்கான வாய்ப்பு அரிது? பாலின பாகுபாடு. இருபத்தி மூன்று. எதை அடிப்படையாக கொண்ட சமூகம் முன்னேற்றம் அடையாது? சாதி, இன, சமய பாகுபாடுகள். இருபத்தி நான்கு. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பே பன்னாட்டு மனித உரிமைகள் ஆணையம் எந்த உரிமையை வலியுறுத்தியுள்ளது? அனைவருக்கும் கல்வி. இருபத்தி ஐந்து. பெண் குழந்தைகளின் அவசிய தேவை கல்வி. இருபத்தி ஆறு. பெண் குழந்தைகளின் அவசிய தேவையான கல்வி எதற்கு உறுதுணையாய் இருக்கின்றது? அறிவினை பெற, திறனை மேம்படுத்த, சமூகத்தில் தகுதி நிலை உயர, சுய முன்னேற்றத்திற்கு. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்துட்டு பெண் குழந்தைகளுக்கு அவசிய தேவையாக இருக்கிறது எது அப்படின்னா அது வந்துட்டு கல்வி. ஸோ பெண் குழந்தைகளுக்கு கல்வி இருந்தது அப்படின்னா அவங்க வந்துட்டு இதெல்லாம் வந்து பெறத்துக்கு தகுதியாக வந்துட்டு அவங்க இருக்காங்க. ஸோ உறுதுணையாக வந்துட்டு இருக்காங்க. இருபத்தி ஏழு. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. நமது எதிர்காலம் பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை என்று கூறியவர் பராக் ஒபாமா. மகாத்மா காந்தியடிகள் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, பெண்களை வந்துட்டு பலவீனமாக கருதக்கூடாது, அது வந்து ஆணினம் வந்து பெண்ணி பெண்ணினத்திற்கு கொடுக்கக்கூடிய ஒரு அவமரியாதையை வந்துட்டு சொல்லியிருப்பார் மகாத்மா காந்தி.
பராக் ஒபாமா என்ன சொல்லுவார் அப்படின்னா, நம்மளோட எதிர்காலம் வந்துட்டு பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் வந்துட்டு கிடையாது அப்படின்ற மாதிரி பராக் ஒபாமா வந்து சொல்லியிருப்பார். இருபத்தி எட்டு. பெண்களை பற்றி பராக் ஒபாமா எப்பொழுது உரையாற்றும் போது கூறினார்? இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையில். ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஐக்கிய நாடுகளோட பொதுச்சபையில் அவர் பேசுகிறப்போ இந்த மாதிரி வந்துட்டு சொல்வார், நம்மளோட ஃப்யூச்சர் வந்து பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் வந்துட்டு கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருப்பார் பராக் ஒபாமா. இருபத்தி ஒன்பது. நமது எதிர்காலம் பெண்களை உதாசீனப்படுத்துவோர் கையில் இல்லை, அது நமது மகன்களைப் போல் பள்ளிக்கு கல்வி கற்கச் செல்லும் நமது மகள்களின் கனவுகளில் உள்ளது. அவர்களே இவ்வுலகத்தில் தாங்கி நிற்கும் வல்லமை கொண்டவர்கள் என கூறியவர் பராக் ஒபாமா. இதுதான் வந்துட்டு அவர் சொல்லியிருக்க ஸ்டேட்மெண்ட். முப்பது. உலகெங்கிலும் கல்வியறிவற்ற இளையோரில் கிட்டத்தட்ட பெண்களின் சதவீதம் அறுபத்தி மூன்று சதவிகிதம். முப்பத்தி ஒன்று. ஆள் கடத்தலில் அதிகம் பாதிக்கப்படுவது படிப்பறிவு இல்லாத பெண்கள் மற்றும் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். முப்பத்தி இரண்டு. இளம் பெண்களுக்கு அடிப்படை திறன்கள் மற்றும் அவர்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவதினால் கணிசமாக குறைவது ஆள்கடத்தல்கள். முப்பத்தி மூன்று. ஆள்கடத்தல்கள் பற்றி விளக்குவது ஐக்கிய நாடுகளின் இடை முகமை திட்டம். முப்பத்தி நான்கு. உலகம் முழுவதும் யார் வாக்காளர்களாகவே உள்ளனர்? பெண்கள். முப்பத்தி ஐந்து. யாருடைய அரசியல் ஈடுபாடு கட்டுப்படுத்தப்படுகிறது? பெண்களின் அரசியல் ஈடுபாடு. முப்பத்தி ஆறு. பெண்களின் அனைத்து விதமான மேம்பாடு மற்றும் முன்னேற்றத்திற்கான தடைகளை உடைப்பது குடிமை கல்வி மற்றும் குடிமை பயிற்சி. முப்பத்தி ஏழு. குடிமை கல்வி மற்றும் குடிமை பயிற்சி அனைத்து விதமான மேம்பாடு மற்றும் முன்னேற்றத்திற்கான தடைகளை உடைக்கின்றது என்று எந்த ஆய்வு பரிந்துரைக்கிறது? ஐக்கிய நாடுகளின் பெண்களுக்கான தலைமை மற்றும் பங்கேற்பினை பற்றிய ஆய்வு. முப்பத்தி எட்டு. கல்வியறிவு பெற்ற தாய்மார்களின் குழந்தைகள் கல்வியறிவு பெறாத தாய்மார்களின் குழந்தைகளை ஒப்பிடுகையில் இரு மடங்கு அதிகரித்து ஐந்து வயதுக்கு மேல் வாழ வாய்ப்புள்ளது என்று பரிந்துரைப்பது ஐக்கிய நாடுகளின் பெண்களுக்கான கல்வி முனைப்பு நிறுவனம்.
முப்பத்தி ஒன்பது. பின்தங்கிய நாடுகளில் மூன்றில் ஒரு பெண் குழந்தைக்கு பதினெட்டு வயதுக்குள் திருமணமாகிவிடுகிறது என்று பரிந்துரைப்பது ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியம். நாற்பது. எந்த நாடுகளில் பெண் குழந்தைகள் ஏழு அல்லது அதற்கும் மேலான வருடங்கள் படிக்கிறார்களோ அவர்களின் திருமணம் நான்கு ஆண்டுகள் வரை தள்ளிப்போகிறது என்று பரிந்துரைப்பது ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியம். நாற்பத்தி ஒன்று. கல்வி ஒரு பெண்ணின் வருமானம் ஈட்டும் திறனை அதிகரிக்கிறது என்பது எதனுடைய கூற்று? ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு, அதாவது யுனெஸ்கோ. நாற்பத்தி இரண்டு. ஒரு பெண் ஆரம்ப கல்வி பெற்றால் கூட அந்த பெண்ணின் வருவாயில் எத்தனை சதவீதம் வரை அதிகரிக்க உதவுகின்றது? இருபது சதவீதம். நாற்பத்தி மூன்று. பெண்கள் மற்றும் சிறுவர்களுக்கு கல்வி வாய்ப்புகள் வழங்கப்படும் போது உயர்வது மொத்த உள்நாட்டு உற்பத்தி. நாற்பத்தி நான்கு. பத்து சதவிகிதம் கூடுதலாக பெண்கள் கல்வி கற்றால் மொத்த உள்நாட்டு உற்பத்தி சராசரியாக எவ்வளவு அதிகரிக்கிறது? மூன்று சதவீதம் அதிகரிக்கின்றது. நாற்பத்தி ஐந்து. யாருக்கு கல்வியில் உரிமைகள் சம வாய்ப்புகள் வழங்கப்பட்டால் அவர்களும் பொருளாதார செயல்பாடுகளில் பங்கேற்பர்? பெண்களுக்கு. நாற்பத்தி ஆறு. பெண்களுக்கு டேஷ் அளிப்பதனால் அவர்களின் வருவாய் ஈட்டும் திறன் அதிகரித்து வறுமை அளவை குறைக்க வழி ஏற்படும். கல்வியில் உரிமைகள் சம வாய்ப்புகள். நாற்பத்தி ஏழு. பாரம்பரியத்தை உடைத்த முதல் பெண்கள் பள்ளியின் முதல் பெண் ஆசிரியர் யார் அப்படின்னா சாவித்ரிபாய் புலே. நாற்பத்தி எட்டு. பெண்கள் கல்வியை பற்றி பேசும்போதெல்லாம் நினைவில் வருபவர் சாவித்ரிபாய் புலே. இது வந்துட்டு பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா சாவித்ரிபாயை பற்றி. நாற்பத்தி ஒன்பது. இந்தியாவில் பெண் கல்வியை செயல் வடிவமாக்கியவர் ஜோதிராவ் புலே. ஸோ ஜோதிராவ் புலேயை பற்றியும் சாவித்ரிபாய் புலே பற்றியும் நம்ம வந்துட்டு inmல பார்ப்போம். எங்கே இவங்களை பற்றி பார்ப்போம் அப்படின்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் வந்துட்டு பார்ப்போம். ஐம்பது. சாவித்ரிபாய் புலேயின் கணவர் ஜோதிராவ் புலே. ஐம்பத்தி ஒன்று. ஜோதிராவ் புலேயும் சாவித்ரிபாய் புலேயும் பெண்களுக்கான முதல் பள்ளியை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு. ஐம்பத்தி இரண்டு. இதுவும் அடுத்து இருக்கக்கூடிய பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. உலகின் முதல் பெண் பிரதம மந்திரி சிரிமாவோ பண்டாரநாயகா. ஐம்பத்தி மூன்று. உலகின் முதல் பெண் பிரதம மந்திரியான சிரிமாவோ பண்டாரநாயகா எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இலங்கை.
ஐம்பத்தி நான்கு. உலகின் முதல் பெண் விண்வெளி வீரர் வாலண்டினா தெரேஷ்கோவா. ஐம்பத்தி ஐந்து. உலகின் முதல் பெண் விண்வெளி வீரரான வாலண்டினா தெரேஷ்கோவா எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? சோவியத் ஒன்றியம். ஐம்பத்தி ஆறு. உலகில் எவரெஸ்ட் சிகரத்தை அளவிட்ட முதல் பெண் ஜன்கோ தபே. ஐம்பத்தி ஏழு. ஜன்கோ தபே எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? ஜப்பான். ஐம்பத்தி எட்டு. ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற உலகின் முதல் பெண் சார்லோட் கூப்பர். ஐம்பத்தி ஒன்பது. சார்லோட் கூப்பர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? இங்கிலாந்து. ஸோ இந்த சார்லோட் கூப்பர், அதுக்கப்புறம் வந்துட்டு ஜன்கோ தபே, அதுக்கப்புறம் வாலண்டினா தெரேஷ்கோவா, சிரிமாவோ பண்டாரநாயகா, இவங்கெல்லாம் இவங்களை பற்றி பார்க்குறப்போ அது வந்துட்டு வேர்ல்டா, அதாவது உலகத்திலேயே அப்படின்னு பார்க்குறப்போ இவங்க வந்து வருவாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்க்க போகிறது வந்துட்டு நம்ம இந்தியாவில். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காங்க பண்ணிக்காதீங்க, கரெக்டாக பார்த்துக்கோங்க. அறுபது. இந்தியாவில் முதல் மகளிர் பல்கலைக்கழகத்தை தொடங்கியவர் மகர்ஷி கார்வே. அறுபத்தி ஒன்று. மகர்ஷி கார்வே இந்தியாவில் முதல் மகளிர் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு. அறுபத்தி இரண்டு. மகர்ஷி கார்வே இந்தியாவில் முதல் மகளிர் பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்த இடம் பூனே. அறுபத்தி மூன்று. இந்தியாவில் மத்திய அமைச்சரவையில் பதவி வகித்த முதல் பெண் விஜயலட்சுமி பண்டிட். அறுபத்தி நான்கு. மத்திய வெளியுறவு அமைச்சர் பதவியை வகித்த முதல் பெண் சுஷ்மா ஸ்வராஜ். அறுபத்தி ஐந்து. மாநிலத்தின் இளம் வயது அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ் டேஷ் வயதில் டேஷ் அமைச்சரவையில் அமைச்சரானார். ஸோ இருபத்தி ஐந்து வயதில் ஹரியானா அமைச்சரவையில் அமைச்சரானார். அறுபத்தி ஆறு. சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் சரோஜினி நாயுடு. அறுபத்தி ஏழு. ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையில் முதல் பெண் தலைவர் விஜயலட்சுமி பண்டிட். ஆல்ரெடி விஜயலட்சுமி பண்டிட் எங்கே பார்த்தோம் அப்படின்னா மத்திய அமைச்சரவையில் அவங்க வந்துட்டு பதவி வகித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய நாடுகளோட பொதுச்சபையில் இருந்த முதல் பெண் தலைவரும் விஜயலட்சுமி பண்டிட் அவர்கள் தான். அறுபத்தி எட்டு. ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபையில் முதல் பெண் தலைவராக விஜயலட்சுமி பண்டிட் இருந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று. ஸோ இயரும் பார்த்து வச்சுக்கிறது தான் ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அறுபத்தி ஒன்பது. இந்தியாவில் முதல் பெண் பிரதமர் இந்திரா காந்தி. எழுபது. இந்திரா காந்தி இந்தியாவின் முதல் பெண் பிரதமரான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. எழுபத்தி ஒன்று. இந்தியாவின் முதல் பெண் காவல்துறை உயர் அதிகாரி கிரண்பேடி. எழுபத்தி இரண்டு. கிரண்பேடி முதல் பெண் காவல்துறை உயர் அதிகாரியான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. ஸோ இந்த டேட்டா எல்லாமே நான் இயர் வைஸ் டேட்டா அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ இப்போ நைன்டீன் செவன்ட்டி டூ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த இயரில் என்னென்னலாம் இன்சிடெண்ட் நடந்தது, நம்மளோட ஸ்கூல் புக்கில் இருக்கிறது எல்லாமே வந்துட்டு நான் கொடுத்துருப்பேன். ஸோ ஷார்ட்ஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இயர்க்கான டீட்டெயில் எல்லாமே வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருப்பேன். அதையும் ஒரு டைம் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எழுபத்தி மூன்று. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் பெண் அன்னை தெரசா. எழுபத்தி நான்கு. அன்னை தெரசா எந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு பெற்றார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. எழுபத்தி ஐந்து. எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் இந்திய பெண் பச்சேந்திரி பால். எழுபத்தி ஆறு. பச்சேந்திரி பால் எந்த ஆண்டு எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. எழுபத்தி ஏழு. புக்கர் பரிசு வென்ற முதல் இந்திய பெண் அருந்ததி ராய். எழுபத்தி எட்டு. அருந்ததி ராய் புக்கர் பரிசு வென்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. எழுபத்தி ஒன்பது. முதல் பெண் குடியரசுத் தலைவர் பிரதீபா பாட்டீல். எண்பது. பிரதீபா பாட்டீல் குடியரசுத் தலைவரான வருடம் இரண்டாயிரத்தி ஏழு. எண்பத்தி ஒன்று. மக்களவையில் மக்களவையின் சபாநாயகர் பதவி வகித்த முதல் பெண் சபாநாயகர் மீரா குமார். எண்பத்தி இரண்டு. மீரா குமார் மக்களவை சபாநாயகராக பதவி வகித்த ஆண்டு இரண்டாயிரத்தி ஒன்பது. எண்பத்தி மூன்று. உச்சநீதிமன்ற முதல் பெண் நீதிபதி மீரா சாஹிப் பாத்திமா பிவி. எண்பத்தி நான்கு. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர் அன்னி பெசன்ட். எண்பத்தி ஐந்து. இந்தியாவின் முதல் பெண் மாநில முதலமைச்சர் சுச்சித கிருபாலனி. எண்பத்தி ஆறு. முதல் பெண் காவல்துறை இயக்குனர் காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. எண்பத்தி ஏழு. இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன். எண்பத்தி எட்டு. இந்தியாவின் முதல் பெண் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன். ஸோ இந்த லெசனில் நாம் இம்பார்ட்டண்ட்டாக தெரிஞ்சிக்க வேண்டியது இந்த டேட்டா தான். ஸோ இந்தியாவில் முதல் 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 அதாவது பெண்களில் ஃபஸ்ட்டு யார் யார் வந்து எந்த பதவியை வகித்திருக்காங்க அப்படின்றது தான் அது. அதுக்கப்புறம் வேர்ல்டு லெவலில் வந்துட்டு ஒரு நாலு பேர் நாலு பேர் யார் அப்படின்னா சிரிமாவோ பண்டார நாயக்கா, வாலண்டினா தெரேஷ்கோவா, அதுக்கப்புறம் ஜென்கோ தபே, அதுக்கப்புறம் சார்லோட் கூப்பர், இவங்க நாலு பேர். அது இல்லாமல் அடுத்து அப்படியே நம்மளோட இந்தியாவில் கண்டினியூ ஆகிறவங்க. ஸோ இதுதான் வந்து இந்த லெசனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டான டேட்டா. இதை மட்டும் பார்த்தா கூட ஓரளவுக்கு போதுமானது தான். எண்பத்தி ஒன்பது. பெண்களின் கல்வியறிவு விகிதம் குறைவுக்கான காரணங்கள்: பாலின அடிப்படையிலான சமத்துவமின்மை, சமூக பாகுபாடு மற்றும் பொருளாதார சீரழிவு, பெண் குழந்தைகளை வீட்டு வேலைகளில் ஈடுபடுத்துவது, பள்ளிகளில் பெண் குழந்தைகளின் சேர்க்கை குறைவு, பள்ளிகளில் குறைந்த தக்கவைப்பு வீதம் மற்றும் அதிக இடைநிற்றல் விகிதம். ஸோ இது எல்லாம் தான் பெண்களோட கல்வியறிவு விகிதம் வந்து குறைவாக இருக்கிறதுக்கான காரணங்கள். தொண்ணூறு. சமூகத்தில் தவிர்க்க முடியாத ஒன்று பெண்களின் பொருளாதார வளர்ச்சி அல்லது முன்னேற்றம். தொண்ணூற்றி ஒன்று. மனித உரிமைகளை முன்னெடுக்கும் போதும் அதன் வளர்ச்சியின் போதும் நடைமுறைகளில் ஒன்றானது பெண்கள் மேம்பாடு. தொண்ணூற்றி இரண்டு. பெண்கள் முன்னேற்றம், மேம்பாடு மற்றும் பாலின சமத்துவம் அடைவது ஆகியன எதன் அவசிய காரணிகள் ஆகும்? நீடித்த நிலையான வளர்ச்சிக்கு. தொண்ணூற்றி மூன்று. பெண்களின் பொருளாதார மேம்பாடானது எதற்கு வழிவகுக்கிறது? பெண்கள் பாலியல் சமத்துவம் பெறுவதற்கும் உரிமைகளை அடைவதற்கும். தொண்ணூற்றி நான்கு. பெண்களை பொருளாதார முன்னேற்றம் அடைய செய்வதும் உலகில் பாலின இடைவெளிகளை குறைப்பதும் எதற்கு உதவுகிறது? நிலைத்த நீடித்த இலக்கை அடைய. தொண்ணூற்றி ஐந்து. பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான கல்வி இலக்கினை அடைவதன் மூலம் அடைய முடிவது பொருளாதாரம் முன்னேற்றம். தொண்ணூற்றி ஆறு. சட்டங்களில் பாலின வேறுபாடுகள் காணப்படுவது வளரும் மற்றும் வளர்ந்த நாடுகளின் பொருளாதாரத்தையும் பெண்களையும் பாதிக்கும். தொண்ணூற்றி ஏழு. உலக தொழிலாளர் சந்தையில் குறைவாக இருப்பது பெண்கள் பங்கேற்பதற்கான வாய்ப்பு. தொண்ணூற்றி எட்டு. ஆண்களை விட வேலைவாய்ப்பு யாருக்கு குறைவாக இருப்பது? பெண்களுக்கு. தொண்ணூற்றி ஒன்பது. முறைசாரா மற்றும் பாதிக்கப்படக்கூடிய வேலைகளில் அதிகம் பணிபுரிபவர்கள் பெண்கள். நூறு. உலக அளவில் ஆண்களை விட யாருக்கு குறைவான ஊதியமே வழங்கப்படுகிறது? பெண்களுக்கு. நூற்றி ஒன்று. சமமற்ற பொறுப்புணர்வுடன் ஊதியம் பெறாமல் வீட்டு பராமரிப்பு பணிகளை பார்ப்பவர்கள் பெண்கள். நூற்றி இரண்டு. யார் தொழில் முனைவோராக இருப்பது குறைவு? பெண்கள். நூற்றி மூன்று.
தொழில் தொடங்குவதில் மிகுந்த சிரமத்தை எதிர்கொள்பவர்கள் பெண்கள். நூற்றி நான்கு. நிதி நிறுவனங்களையோ வங்கிகளையோ ஆண்களை விட குறைவாகவே அணுகுபவர்கள் பெண்கள். நூற்றி ஐந்து. இன்றளவும் சமூக பாதுகாப்பை பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பது பெண்களுக்கு. நூற்றி ஆறு. பணிபுரியும் இடங்களில் வன்முறை மற்றும் துன்புறுத்தல் போன்ற பிரச்சனைகளுக்கு உள்ளானவர்கள் பெண்கள். நூற்றி ஏழு. பன்முகத்தன்மைக்கும் ஒற்றுமைக்கும் பெயர் பெற்றது இந்தியா. ஸோ நாம் வந்துட்டு நூற்றி ஏழு கேள்வி பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் வந்துட்டு இந்தியாவில் ஆண் பெண் கல்வி அறிவு விகிதம்னு சொல்லி இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. சும்மா நம்ம அந்த டேட்டா மட்டும் பார்த்து வச்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில இருக்கக்கூடிய கல்வி அறிவோட விகிதம். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் எத்தனை நபர்கள் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு புள்ளி முப்பத்தி மூணு. இதில் ஆண்கள் வந்துட்டு இருபத்தி ஏழு புள்ளி பதினாறு, பெண்கள் வந்து எட்டு புள்ளி எட்டு ஆறு. அதுக்கப்புறம் இவங்களோட இவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இடைவெளி விகிதம் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டு புள்ளி முப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் இருபத்தி எட்டு புள்ளி மூன்று. ஆண்கள் பார்த்தோம் அப்படின்னா இப்போ நாற்பது புள்ளி நான்கு, பெண்கள் வந்துட்டு பதினைந்து புள்ளி முப்பத்தி ஐந்து. ஸோ அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இடைவெளி விகிதம் வந்து இருபத்தி ஐந்து புள்ளி ஜீரோ ஐந்து. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் முப்பத்தி நாலு புள்ளி நாற்பத்தி அஞ்சு. ஸோ ஆண்கள் பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு, பெண்கள் வந்து இருபத்தி ஒன்று. அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இடைவெளி வந்துட்டு இருபத்தி மூன்று புள்ளி ஒன்பது எட்டு. எண்பத்தி ஒன்று பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி ஏழு, ஆண்கள் வந்துட்டு ஐம்பத்தி ஆறு புள்ளி முப்பத்தி எட்டு, பெண்கள் வந்து இருபத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஆறு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இடைவெளி விகிதம் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ஆறு புள்ளி அறுபத்தி இரண்டு. தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்துட்டு ஆண்கள் வந்து அறுபத்தி நாலு பேரும் அறுபத்தி நாலு புள்ளி ஒன்று மூணு பேரும், அதாவது பதிமூன்று பேரும், பெண்கள் பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ஒன்பது பேரும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய கல்வி அறிவு விகிதம் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நான்கு புள்ளி எண்பத்தி நான்கு சதவிகிதம் இடைவெளி விகி வீதம் பார்த்தோன்னா. இரண்டாயிரத்தி ஒன்றில் பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள் வந்து எழுபத்தி ஐந்து புள்ளி இருபத்தி ஆறு, பெண்கள் வந்துட்டு ஐம்பத்தி மூன்று புள்ளி அறுபத்தி ஏழு. ஸோ அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய இடைவெளி விகிதம் வந்துட்டு இருபத்தி ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஒன்பது. ரெண்டாயிரத்தி ஒன்றில் எத்தனை நபர்கள் பார்த்தோம் அப்படின்னா எழுபத்தி நான்கு. அதில் வந்துட்டு எண்ப எண்பத்தி ரெண்டு புள்ளி பதினான்கு பேர் வந்து ஆண்கள், அறுபத்தி இரண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு வந்து பெண்கள். அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த இடைவெளி விகிதம் வந்துட்டு பதினாறு புள்ளி அறுபத்தி எட்டு. ஸோ என்னதான் நம்ம பார்த்தாலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில வந்துட்டு நிறைய இடைவெளி இருக்குது. இங்கே இருபத்தி ஏழுனா இங்கே எட்டு, நாற்பதுனா பதினஞ்சு. அட் the same time என்ன அப்படின்னா அடுத்தடுத்த வருஷத்தில் வந்துட்டு அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துட்டு வந்திருக்கு. ஸோ ஆண்கள் வந்து எண்பத்தி ரெண்டு பேர், பெண்கள் வந்து அறுபத்தி அஞ்சு. பெண்களோட சதவிகிதம் பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஐம்பத்தி ஒன்றில் எட்டு புள்ளி எண்பத்தி ஆறு தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தி அஞ்சு புள்ளி நாற்பத்தி ஆறு வந்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட்டு பார்த்துக்கோங்க சும்மா. அதுக்கப்புறம் சரியான விடையை தேர்வு செய்க. முதல் கேள்வி, பின்வருவனவற்றுள் எது பாலின சமத்துவமின்மை அல்ல? எது வந்துட்டு பாலின சமத்துவமின்மை அல்ல அப்படின்னா ஆண்களுக்கு அதிக பாதுகாப்பற்ற தன்மை, இது வந்துட்டு பாலின சமத்துவமின்மை கிடையாது. மோசமான பேறுகால ஆரோக்கியம், இது பாலின சமத்துவம். ஹெச்ஐவி எய்ட்ஸ் பரவுதல், இதுவும் பாலின சமத்துவம் தான். பெண்களின் குறைந்த எழுத்தறிவு விகிதம், இதுவும் பாலின சமத்துவம் தான். எது கிடையாது அப்படின்னா ஆண்களுக்கு அதிக பாதுகாப்பற்ற தன்மை, இது வந்துட்டு பாலின சமத்துவம் கிடையாது. இரண்டாவது கேள்வி, பாலின சமத்துவம் என்பது எது தொடர்புடைய பிரச்சனை? எது தொடர்புடைய பிரச்சனை பாலின சமத்துவம் அப்படின்னா அனைத்து சமூகத்திலும் பெண்களும் ஆண்களும் சமம். இதுதான் வந்துட்டு தொடர்புடைய பிரச்சனையாக வந்துட்டு இருக்குது. பாலின சமத்துவம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளமாக வந்துட்டு இருக்குது. மூன்றாவது கேள்வி, பெண்கள் சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக மேம்பட பின்வரும் எந்த உத்திகள் உதவுகின்றன? எது உதவுது அப்படின்னா பாகுபாடுகளுக்கு எதிரான சவால்களுக்கு பெண்கள் இணைந்து பணியாற்றுகின்றனர், இது வந்துட்டு கரெக்டு. பெண்களுக்கான அதிகமான வருமான ஆதாரங்கள், ஸோ இதுவும் கரெக்டு. மேம்பட்ட கல்விக்கான அணுகுமுறை, இதுவும் கரெக்டு. ஸோ மேலே உள்ள அனைத்தும். நான்காவது கேள்வி, வளரும் நாடுகளில் சிறுவர்களை விட பெண் குழந்தைகள் இடைநிலை கல்வியை தவற விடுவது ஏன்? எதற்காக அப்படின்னா பள்ளி கல்வி கட்டணம் உயர்வு காரணமாக சிறுவர்கள் மட்டும் பள்ளிக்கு அனுப்பப்படுகிறார்கள். கரெக்டாக தான். பெண் குழந்தைகள் வீட்டு வேலை செய்ய எதிர்பார்க்கப்படுகிறது, இதுவும் ரைட் ஆப்ஷன் தான். குழந்தை திருமணம் அவர்களின் சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறது, இதுவும் வந்துட்டு ரைட் ஆப்ஷன் தான். ஸோ மேலே உள்ள அனைத்தும். கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி, இந்தியாவில் பெண்கள் கல்வியை செயல் வடிவாக்கிய ஜோதிராவ் புலே நினைவில் வைக்கப்படுகிறார். அவர் தனது மனைவியுடன், மனைவி யாரு? சாவித்ரிபாய் புலே, ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டில் சிறுமிகளுக்கான முதல் பள்ளியை தொடங்கினார். எங்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பார் அப்படின்னா பூனேல வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இரண்டு, மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் பதவி வகித்த முதல் பெண் யார்? சுஷ்மா ஸ்வராஜ். மூன்று, முதல் பெண் காவல்துறை இயக்குனர் அதாவது டிஜிபி யார் அப்படின்னா காஞ்சன் சௌத்ரி பட்டாச்சாரியா. நான்கு, புக்கர் பரிசை வென்ற முதல் இந்திய பெண் அருந்ததி ராய். பொறுத்துக. சிரிமாவோ பண்டாரநாயக்கா இவங்கெல்லாம் நம்ம எங்கே பார்த்தோம் அப்படின்னா உலக அளவில்.
உலக அளவில் முதல்ல வர வந்த பெண்கள். சிரிமாவோ பண்டாரநாயக்கா அந்த எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னா இலங்கை. அதுக்கப்புறம் வாலண்டினா தெரஷ்கோவா வாலண்டினா தெரஷ்கோவா வந்துட்டு சோவியத் ஒன்றியம். ஜென்கோ தபே ஜென்கோ தபே வந்துட்டு ஜப்பான். சார்லோட் கூப்பர் வந்துட்டு இங்கிலாந்து. ஸோ இதற்கான விடை வந்துட்டு மூன்று நான்கு இரண்டு ஒன்று. அடுத்து பொருத்தமான பதிலை தேர்வு செய்க. ஸோ கூற்று காரணம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. கூற்று என்ன அப்படின்னா, இப்போது அனைத்து மனிதாபிமான நடவடிக்கைகள் அனைத்திலும் பெண்கள் ஒருங்கிணைக்கிறார்கள். கரெக்டு தான், எல்லா மனிதாபிமான நடவடிக்கையிலும் பெண்கள் வந்துட்டு ஒருங்கிணைக்கிறார்கள். ஸோ காரணம் பார்க்கலாம். சமூகத்தின் அனைத்து மோதல்களிலும் பெண்கள் அதிகம் பாதிக்கப்படுகின்றார்கள். கரெக்டு, பெண்கள் அதிகம் பாதிக்கப்படுறதுனால தான் எல்லா விஷயத்துலேயும் அவங்க வந்துட்டு ஒருங்கிணைக்கப்படுறாங்க. ஸோ கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி, ஆனால் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். இந்த ஆனால் வந்துட்டு ஏன் வருதுன்னு எனக்கு தெரியல. காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கமாகும். ஸோ இது வந்துட்டு கரெக்ட் ஆப்ஷன் ஆ. இரண்டாவது கூற்றுவை பார்த்தோம் அப்படின்னா, பெண்களுக்கு எதிரான வன்முறை சாதி, மதம், வர்க்கம், வயது மற்றும் கல்வியை கடந்து நடைபெறுகிறது. கரெக்டு. காரணம் பார்த்தோம் அப்படின்னா, வீட்டு வன்முறைகள், கருக்கலைப்பு, பெண் சிசு கொலை, வரதட்சணை கொலை, திருமணம் மூலம் கொடுமை, சிறுவருக்கு நிகழும் கொடுமைகள் என வெளிப்படுகிறது. ஆமாம், இதை தாண்டி அதாவது சாதி, மதம், வர்க்கம், வயது, கல்வியை கடந்து இதெல்லாத்தையும் கடந்து வந்துட்டு நடைபெறுது எது? பெண்களுக்கு எதிரான வன்முறை. அந்த இதெல்லாம் கல்வியை கடந்து அப்படின்னு பார்த்தோம்னா எதெல்லாம் கடந்து அவங்களுக்கு நடக்குது அப்படின்னா, வீட்டு வன்முறை, கருக்கலைப்பு, பெண் சிசு கொலை, வரதட்சணை கொலை, திருமணம் மூலம் கொடுமை, சிறுவருக்கு நிகழும் கொடுமைகள், இதெல்லாமும் தான். ஸோ கூற்றும் சரி காரணமும் சரி. காரணம் வந்துட்டு கூற்றை க சரியாக வந்துட்டு விளக்குகிறது. ஸோ இதுவும் ஆப்ஷன் ஆ தான். ஸோ நாம் வந்துட்டு இந்த லெசனில் இருக்கக்கூடிய புக் பேக்கும் பார்த்துட்டோம். லெசன்லேருந்து எடுத்த டேட்டாவும் நம்ம வந்து ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஸோ இதோட கண்டினியூவேஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.